எல்லாம் வல்ல ஸ்ரீ மகாகணபதியே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவிலே என்ன பார்க்க போகிறோம் என்றால், 2024-2025 ஆண்டிற்குரிய குரு பயிற்சி பலனை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது குரு பகவான் வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். அந்த வகையிலே இந்த குரு பகவான் கன்னிராசி நண்பர்களுக்கு எந்த வகையில் ஒரு நல்ல பலனை கொடுக்க இருக்கின்றார் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். அதாவது கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, கன்னி லக்னமாக இருந்தாலும் சரி, ஒரே பலன்தான். அதாவது கன்னிராசி நண்பர்களே, உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து 9ஆம் இடத்திலே அமர்ந்து உங்களுக்கு ஒரு ஆண்டுகள் நல்ல பலன்களை கொடுக்க இருக்கின்றார். அதாவது கன்னிராசி நண்பர்களுக்கு 9ஆம் இடம் என்பது அவர்களுக்கு நல்ல பாக்கியஸ்தானம். தான் நினைக்கக்கூடிய காரியங்கள் நிறைவேறக்கூடிய இடமும் அந்த 9ஆம் இடம்தான். உங்களுக்கு அனைத்து விதமான பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய இடமும் 9ஆம் இடம்தான். அந்த இடத்திலே குரு பகவான் அமர்ந்து உங்களுக்கு ஓராண்டு காலம் நல்லதொரு பலன்களை வழங்க இருக்கின்றார். அந்த வகையிலே 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியான கன்னியை பார்க்க இருக்கின்றார். அதற்குப்படியாக உங்களுடைய ராசியிலிருந்து 3ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். அதற்கு அடுத்ததாக உங்களுடைய ராசியிலிருந்து குரு பகவான் 5ஆம் இடத்தையும் பார்க்கிறார். ஆக குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 1, 3, 5 இந்த பாவங்களை பார்க்கிருக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது இந்த குரு பகவான் கன்னிராசி நண்பர்களுக்கு என்ன ஒரு நல்ல பலன்களை வழங்க இருக்கிறார் என்பதை பார்ப்போம். அதாவது உங்களுடைய ராசியிலிருந்து 9ஆம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் முதலிலே உங்கள் தகப்பனார் என்ற அந்த ஸ்தானத்தை மேம்படுத்த செய்வார். உங்களுடைய அப்பா வகையிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி கிடைத்திருக்கின்றது. உங்கள் அப்பா மூலமாக, அதாவது தகப்பனார் மூலமாக ஒரு சொத்துக்கள் வருவதற்கும், உங்களுடைய குடும்பத்திற்கு தகப்பனார் மூலமாக நல்ல ஒரு வருமானங்கள் வருவதற்கும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்லதொரு பலன்களை கொடுக்கும். அதே போல தகப்பனார் ஸ்தானம் நல்ல ஒரு மேன்மை பெறும். கன்னிராசி நண்பர்களுக்கு அவருடைய தகப்பனார் ஒரு வேலை, ஒரு ஒரு சொந்த தொழில் செய்தாலும் இல்லை ஒரு அரசு சார்ந்த வேலையில் இருந்தாலும் அவர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல ஒரு சிறப்பை தரும், உத்தியோக உயர்வை தரக்கூடிய ஒரு காலகட்டம். தகப்பனாருக்கு இதற்கு முன்னதாக அவர் உடல் ரீதியாகவோ ஒரு மன ரீதியாகவோ அல்லது ஒரு மருத்துவ செலவு செய்திருந்தாலோ அந்த வகையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த மன ரீதியாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு உடலிலே நோய் இருந்தாலும் சரி, அத்தனையும் குணமாகக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சியானது கன்னிராசி நண்பர்களுக்கு அமையும். ஆக மொத்தம் தகப்பனார் ஸ்தானமும் உங்களுடைய பாக்கியஸ்தானமும் மிகவும் சிறப்பாக இருக்கிறது என்று நாம் கூறிக்கொள்ளலாம். அடுத்தபடியாக குரு பகவான் உங்களுடைய ராசியையே, அதாவது 9ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய லக்னத்தையோ அல்லது ராசியையோ பார்க்கிறார். அதாவது கன்னியா லக்னமாக இருந்தாலும் சரி, கன்னியா ராசியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்வை செய்கிறார். உங்களுடைய ராசியை பார்வை செய்யும் பொழுது முதலிலே நீங்கள் உங்களுடைய மனது முழுவதாக தெளிவாகும். அதாவது இதற்கு முன்னால் குழப்பங்களிலோ ஒரு சரியான முடிவு எடுக்க முடியாத நிதானமற்ற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கு குரு பகவானுடைய பார்வை முதலிலே தெளிவான மனநிலையை கொடுக்கும். அதற்கு முன்னதாக சரியாக நான் இறை வழிபாடு செய்ய முடியவில்லை, சரியாக என்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு என்னால் போக முடியவில்லை, சரியாக கடவுளையே வழிபட முடியவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியை பார்ப்பதால் இறை வழிபாட்டில் நல்ல நாட்டம் இருக்கும். இறை வழிபாட்டில் நல்ல நாட்டம் இருக்கும். நீங்கள் எந்த கடவுளை வணங்க நினைக்கின்றீர்களோ அந்த கடவுளை நோக்கி நீங்கள் பயணம் செய்வீர்கள். உங்களுக்கு இறைவனுடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. ஆக மொத்தம் உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்க இருப்பதால் உங்களுக்கு நிதானமான யோசிக்கக்கூடிய திறனையும் குழப்பத்திலிருந்து மன குழப்பத்திலிருந்து விலகக்கூடிய திறனையும் இந்த குரு பகவான் கொடுப்பார். அதற்கு அடுத்தபடியாக ஒரு கடன் அப்படின்ற ஒரு பிரச்சனை, அதை நீண்ட நாட்களாக ஒரு கடன் அடைக்க முடியவில்லை அல்லது கடனால் அவதிப்படக்கூடிய கன்னிராசி நண்பர்கள், இவர்களுக்கு இந்த ஒரு ஆண்டு காலம் சிறுக சிறுக கடனை அடைப்பதற்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பார். குரு பகவான் ஒரு வாய்ப்பை கொடுப்பார். அதற்கு பிறகு இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது ஒரு மருத்துவ செலவு இருக்கின்றது, உடல் ரீதியாக ஒரு பிணி நீண்ட நீண்ட நாட்கள் பிணி இருக்கின்றது என்றால் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு அந்த உடலில் இருக்கக்கூடிய நோய் தீருவதற்கும் இந்த கடனை சிறுக சிறுக அடைப்பதற்கும் இந்த குரு பார்வை உங்களுடைய ராசியை பார்த்திருக்கிறது. அதனால் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் சிறுக சிறுக இந்த வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதாவது நோய்கள் தீரக்கூடிய காலம், கடன்கள் அடையக்கூடிய காலம். அது மட்டுமல்லாமல் ஏதாவது இந்த கன்னிராசி நண்பர்கள் இந்த கோர்ட்டு, வம்பு, வழக்கு, கேஸு, எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்குதுங்க அப்படிங்கக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கும் இந்த காலகட்டம் இந்த பிரச்சனையெல்லாம் விலகக்கூடிய காலகட்டமாக அமையும் நிச்சயமாக. ஆக மொத்தம் உங்களுடைய ராசியை பார்ப்பதால் உங்களுடைய சிந்தனை தெளிவாகும். நல்ல வழியிலே நீங்கள் போவதற்கு இந்த குரு பகவான் மிகவும் ஒரு வழிகாட்டியாக அமைவார்.
அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை குரு பார்வை செய்கிறார். மூணாம் இடம் என்பது உங்களுடைய முயற்சி ஸ்தானம், உங்களுடைய வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த மூணாம் இடம். அடுத்தது உங்களுடைய இளைய சகோதரம். இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். அதாவது கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள், பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள், தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள், இவர்களுக்கெல்லாம் தேர்விலே நல்ல மதிப்பெண்களை, அதிகப்படியான மதிப்பெண்களை வாங்குவதற்கு ஒரு நல்ல காலமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். அதே போல உங்களுடைய கன்னிராசி நண்பர்களுக்கு இளைய சகோதரன் மூலமாக ஏதாவது மனக்கசப்புகளோ அவங்க சண்டை சச்சரவுகளோ இருந்தால் இந்த காலகட்டம் அதையெல்லாம் தீர்க்கக்கூடிய வகையிலே இந்த குரு பகவான் அமைவார். அதே போல உங்களுடைய வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய கால சூழ்நிலையாகவும் இந்த குரு பெயர்ச்சியானது இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு அமையும். எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை வழங்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையும். இந்த குரு பகவான் உங்களுடைய உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை பார்வை செய்வதனால் முதலிலே உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். உங்களுடைய முயற்சி, அனைத்து முயற்சிகளும் வெற்றியாகும். இளைய சகோதரன் மூலமாக உங்களுக்கு லாபங்களை வழங்கக்கூடிய வண்ணமாக இந்த குரு பெயர்ச்சியானது அமையும். அதே போல அடிக்கடி இடமாற்றத்தை சந்திச்சுட்டே இருக்குங்க. என்னால் ஒரு இடத்துல இருந்து குடும்பமோ என்னுடைய தொழிலோ ஒரு இடத்துல நிம்மதியாக இருக்க முடியல, அடிக்கடி நான் இடமாற்றத்தை சந்திச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு நல்ல வழியை, ஒரே இடத்தில் நிரந்தரமாக தொழில் செய்வதற்கும் நிரந்தரமாக குடும்பங்களை நல்ல முறையிலே அழைத்து செல்வதற்கும் இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பை கொடுப்பார். அதே போல அடுத்தது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள், அதாவது வேலையாட்களை வைத்து சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு நல்ல வேலையாட்கள் அமைவார்கள். அந்த தொழிலிலே நல்ல மேன்மை அடையக்கூடிய வண்ணமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். அதாவது உங்கள் மனதிற்கு பிடித்தமான உங்களுக்கு தொழிலாளிகள் அமைவார்கள். உங்களுடைய தொழில் நல்ல மேம்படும். அதற்கு அடுத்ததாக இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். அதாவது உங்களுடைய கன்னி ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். எவ்வளவு சிறப்பான ஒரு பார்வையாக இது, மிகவும் சிறப்பான ஒரு பார்வையாக கன்னிராசி நண்பர்களுக்கு அமையும். முதலிலே குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை இந்த ஒரு ஆண்டு காலத்திற்குள் குழந்தை பாக்கியத்தை இந்த குரு பகவான் கொடுப்பார். மற்றும் குழந்தைகள் மூலமாக நல்ல நல்ல செய்திகளை இந்த கன்னிராசி நண்பர்கள் தன்னுடைய காதிலே கேட்பார்கள். குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் அடைவார்கள். குழந்தைகள் மூலமாக நிம்மதியை அவர்கள் அடையக்கூடிய வாய்ப்பாக இந்த இந்த குரு பெயர்ச்சியானது கன்னிராசி நண்பர்களுக்கு அமையும். ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம், உங்களுடைய பூர்வீக புண்ணியஸ்தானம். அப்ப நீங்க என்ன நினைக்கின்றீர்களோ உங்களுடைய ஆசைகளை முழுவதுமாக நிறைவேற்றி வைப்பார் இந்த குரு பகவான். அதே போல பூர்வீக புண்ணியத்தில், அதாவது உங்களுடைய பூர்வீகத்தில் உங்களுடைய அப்பா சொத்திலோ உங்களுடைய தாத்தா சொத்திலோ உங்களுடைய முன்னோர்கள் சொத்திலோ ஏதாவது வில்லங்கமோ பிரச்சனைகள் இருந்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய காலகட்டமாக இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக அமையும், நிச்சயமாக அமையும். அது மட்டுமல்லாது உங்களுக்கு, அதாவது கன்னிராசி நண்பர்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை அமைவதில்லை என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பையும் தொழிலிலே ஒரு நிம்மதியையும் தொழிலிலே நல்ல ஒரு வருமானத்தையும் இந்த குரு பயிற்சியானது கன்னிராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக வழங்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த குரு பயிற்சி அமைகிறது. ஆக மொத்தம் இந்த கன்னிராசி நண்பர்கள் இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு சிறப்பான ஒரு குரு பயிற்சியாக அமைந்திருக்கின்றது. இந்த குரு பயிற்சியிலே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு இறை வழிபாடு என்று எடுத்துக்கொண்டால், அதாவது நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அந்த மாத வருமானமாக இருந்தாலும் சரி, வார வருமானமாக இருந்தாலும் சரி, இல்லை தின வருமானமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வருமானத்திலே முதல் செலவு செய்யக்கூடியது யாரோ ஒருவருக்கு, அனாதை குழந்தைகளுக்கோ, அனாதையாக இருக்கக்கூடிய, அதாவது உணவு இல்லாமல் இருக்கக்கூடிய, வறுமையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய வருமானத்தை எடுத்து முதலிலே அவர்களுக்கு ஒரு அன்னதானம் பண்ணிவிடுங்கள். அவர்களுக்கு ஒரு உணவு தானம் செய்து கொடுத்தீர்களானால் உங்களுடைய வருமானம் சேமிப்பாக இருக்கும், சேமிப்பாக இருக்கும். அடுத்தபடியாக இந்த கன்னிராசி நண்பர்கள் முருகப்பெருமானை வழிபடும் பொழுது இந்த குரு பெயர்ச்சியானது மிகவும் சிறப்பானதொரு குரு பெயர்ச்சியாக அமையும். அதுவும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டு அந்த முருகப்பெருமான் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய அந்த குரு தட்சிணாமூர்த்தியும் வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது மிகவும் சிறப்பானதொரு குரு பெயர்ச்சியாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.